எனக்கு அது வேணுங்க அவுட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்க ரேட் நம்ப ரூபாய் ஏத்துக்கிறேன் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல புரோட்டா மாதிரி தானே வச்சிருக்கேன் எவனுக்கு என்னென்ன பிளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகுறா எங்க உங்களுக்கு கேட்கலாம் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல கொண்டிருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே கொண்டிருக்காங்க அந்த சேர்ல உட்கார்ந்து பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்கார்ந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கு எல்லாம் இனிமேதான் பணம் சம்பாதிக்க போறாங்களா இந்த நாயகி இப்ப திரும்ப நிக்குறே திருந்தவே திருந்தாது நீ போய் வேலைய பாரு பாட்டு போடுறேன் கேட்டா இது பாட்டு இது பெங்களூர் ரமணியம்மா இது வேணா இது ஆஹா எனக்கு பிடிச்ச பாட்டு கட்டப்பம்மல் ஓகாடி போகாடி என் கனவா இது என்ன கல்யாணக்காரன் வந்து நினைச்சியா இல்ல வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா உங்களை வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா அண்ணா வந்து போட்டாங்களா

சொல்லிருப்பாங்களே இந்த ஊர்லயே பெரிய பெரிய குழா வச்சிருக்கிறது நான் ஒருத்தம் தான் எல்லாம் வாய்ஸ் ஆப் அமெரிக்கா எல்லாம் பழக்கு பழக்கம் தெரியுது பாரு பார்த்தாலும் தெரியுது இருந்தாலும் ஒரு வேலைக்காரனுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிற அளவுக்கு நான் முதலாளி இல்லப்பா ஐயோ எனக்கு சம்பளமே வேணாங்க இங்க சோறு படுக்க ஏனா இதுக்கு நான் சம்பளமே கொடுத்துடலாமே ஒரு வேலைக்கு பத்து கிலோ இல்லையே வயிறா இது வெள்ளாவி பானை மாதிரி இருக்கு நீ படுக்கிறதுக்கு பக்கத்துல ஒரு கிரௌண்ட் இடம் வாங்கி வைக்கணும் என்ன ஒரு நாய் மேல நினைச்சீங்களே கடிச்சு வச்சுட்டு ஓடி போயிருக்கா போடா போட்டா போடா என்னடாது போகிட்டான்னு காலை வச்சா நிக்கிது நிக்கிட்டான்னு கைய வச்சா ஓடுது போதே சவுண்டோட சவுண்ட் நீ கொடுத்துருக்க மாட்டேன் உங்க அம்மா வழி தாங்க முடியும் கொடுத்துருப்பா ரொம்ப ராசிக்கார சத்தே சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம் தான் சரி சிங்கிறதுக்கு சோறும் படுக்கிறதுக்கு இடம் கேக்குற இருந்துட்டு போ ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷமானாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன இருக்கு பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சிருவேன் தான் வர வேண்டாங்கிற என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா இது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர் அப்பாயிண்டட்

அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்ற ஏய் வர சொல்ற ஏய் நாலு பேர் வர சொல்ற நான் ஒரு பேர் வர சொல்றான் 4000 பேர் வர சொல்ற நாலு ஜில்லாவே திரண்டு வர சொல்ற நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா ஒத்த கம்ப எடுத்து சுத்தியா சமாளி பண்டா கு கம்பா ஏ நீ என்ன கடப்பாரைய சுத்துவியா எங்க கொடுத்து பாருங்க கம்பா கம்பத்தான் சுத்துவியா எங்கடா கத்துக்கிட்ட காவேரி கரையில ஏய் காவேரி கரையில சாராயங்கச்சன கத்து கொடுப்பாங்க இல்ல நான் சின்ன புள்ளையில கத்துக்கிட்ட ஆ நான் பிரவி கலங்கங்க ஓ

கல்யாணத்துக்கு காதுகுத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா கேக்கலையா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதிங்க போடா கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய் காது குத்துக்கு ஐநூறு ரூபாய் சரகுக்கு ஐநூறு என்ன தொழில் பண்றீங்க தெரியாது ஒன் டூ த்ரீ போர் கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேக்கலையா

கா ஹலோ ஹே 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 என்ன அந்த ரெக்காரட் போட்ட அண்ணே நல்ல ரெக்காரட் என்ன நல்ல ரெக்காரட் சொன்னேன் நான் போறேன்னு சொல்லிருக்கல அண்ணி கூட வைச்சாங்களே என்னது அண்ணி வைச்சாங்க அண்ணி வைச்சா நீமே நீ போட்ட அண்ணே ரெண்டே வரே எனக்கு பிடிச்சனே ப்ளீஸ் 14 நே ஆடு வேணடா நான் சொல்ல சொன்னா கேளரா கண்ணு போரி பறக்குது எவனுக்கு வேணும் இந்த பொ சாமி அதை எடுத்துடுறா இன்னும் முடியல சொன்னா கேளுங்க நீ சொன்னா கேள்றா எடுத்துடுறா

ஒரு ரூபாய் தெருவில் இருந்து எடுத்தா பணத்திலேயே பொருளாம் சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் பொருளாடி தந்தாய் என்ன வேற ஒன்று சுத்தி இருக்கீங்க முண்டக்கண்ணி மாரியம்மனுக்கு வேண்டுதல் போட என்ன கவுண்டர் நடுரோட்ல நிக்கிறீங்க என்ன கேட்ட நடுரோட்ல நிக்கிறீங்கன்னு கேட்டேன் சரி உட்காந்துக்கிறேன்

என் பார் அந்த சுடுகாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அடிச்சா பத்தாலே கட்டகம் படிச்சுட்டி அப்பா அம்மா பொண்ணை பார்த்து ஊரை கூட்டி விருந்து நடத்தி கல்யாணம் நடத்துவாங்க

என்ன ஆதி மனுஷனிகாலத்துக்கு என்ன பாரு என்ன பாருன்னா உன்னை பிரிக்காது அங்கேயே நின்றுவான் எனக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஜாடிதான் கிடைக்க வலிச்சு நக்கிட்டே போட ஓட